ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் SIVM சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான சத்து மாவு ரெடி பண்ணுறது எப்படின்னா பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த பயிர்களை வச்சு தான் நம்ம ஹெல்த்தியான சத்து மாவு செய்ய போகிறோம். ஒரு கோதுமை ஒரு கப்பு, எல்லாமே வந்து ஒரே கப்பில் மெஷர் பண்ணணும். அப்புறம் வந்து சுண்டல் ஒரு கப், பச்சை பயிறு ஒரு கப், அப்புறம் வந்து ராகி, இந்த ராகி வந்து ஒரு கப்பு. எல்லாமே வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அந்த பயிர் எல்லாமே வந்து நல்லா முழுகிற அளவுக்கு ஃபுல்லாக முழுகிடணும். கொஞ்சம் கூட பயிர் தண்ணி பற்றாமலாம் இருக்கவே கூடாது. ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி வச்சிடணும். அப்போ தான் வந்து நல்லா பயிர் ஊறும். தண்ணி எதுக்காகனா முளைப்பு வரத்துக்காக. ஒரு 4 மணி நேரம் கழித்து மறுபடியும் வந்து பச்சை பயிருக்கு மட்டும் தண்ணி பற்றாத மாதிரி இருக்கும். ஒரு சில பயிர் நல்லா ஊறிடுச்சுன்னா நம்ம தண்ணி கம்மியாக வச்சுருந்தோம்னா ஊறிடும். அதனால் திரும்ப 4 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி வந்து இல்லாமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், கோதுமை, இப்போ அப்புறம் வந்து ராகி, அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு எல்லாமே வந்து நல்லா ஊறிடுச்சு. நைட் வந்து 8 மணி நேரம் நைட்டே ஊற வச்சிட்டேன்னா 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்டு ஒரு வெள்ளை துணியில் வந்து போட்டு கட்டி வச்சலாம் முளை போகிறதுக்காக. மறக்காமல் எல்லாமே 4 பேருமே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ண வீடியோ மட்டும் எடுக்கலை, நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கூட காற்று போகாத கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்து கட்டி வச்சுருங்க. எல்லாமே 4 பேருமே வந்து நான் வெள்ளை துணியில் வந்து நல்லா கட்டி வச்சுருங்க. ராகி மட்டும் வந்து ஒரு 7-8 டைம் நல்லா வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே தோல்லாம் வரும். ஸோ அதனால் ராகி மட்டும் நல்லா 8 டைம் வாஷ் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே கட்டி வச்சிருச்சு. நம்ம 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ 8 மணி நேரம் கழிச்சது பார்த்திங்கன்னா முளைப்பு வந்ததெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. அந்த பச்சை பயிரெலாம் வந்து நல்லா முளைப்பு வந்து துணியிலேருந்து வெளியே வந்திருக்கு. அந்தளவுக்கு நல்லா முளைப்பு வந்திருக்கு. அங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். பச்சை பயிறு பாருங்கள், நல்லாவே முளைப்பு வந்திருக்கு. இவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு. அதுமாதிரி கோதுமை குட்டி குட்டி தான் வந்திருக்கு. அது இன்னும் கொஞ்ச நேரம் கட்டி வச்சுருந்தோம்னா நல்லாவே இன்னும் பெருசாக வரும். நம்ம 8 மணி நேரம்னால கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. அதே மாதிரி தான் சுண்டலும். அங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், முளைப்பு வந்தது உங்களுக்கு தெரியுதா? அதே மாதிரி தான் ராகிலேருந்து எல்லாமே வந்து முளைப்பு வந்து, ராகி மட்டும் உங்களுக்கு பார்த்தா தெரியாது, ஏன்னா அது ரொம்ப சின்னதாக வந்திருக்கனால ராகி உங்களுக்கு பார்த்தா தெரியாது. மற்றபடி பச்சை பயிரெலாம் நல்லா பெருசாகவே வந்திருக்கு முளைப்பு. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நேரம் வந்து வெயிலில் வந்து காய வைக்கலாம், சூடேறட்டும். நல்லா நல்லா வெயில் அடிக்கும்போது நம்ம பாதம் கால் வச்சா எப்படி வைக்க முடியுது, சூடு இருக்குமோ அந்த அளவுக்கு வெயில் வரும்போது நல்லா எல்லாத்தையுமே வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லாமே காய வச்சிடலாம். நல்லா இது கொஞ்ச நேரம் வந்து நல்லா காயட்டும்.
ஃபுல்லாகவே வறுக்காமல் காய வைக்கிற மாதிரி இருந்தால் 2-3 நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்து அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஒரு 3 மணி நேரம் வெயிலில் வச்சதுக்கப்புறம் பார்க்குறோங்க. எல்லோரும் வந்து 3 நாளைக்கு 4 நாளைக்கு வெயிலில் காய வச்சு அரைச்சிக்குவாங்க. நம்ம வெயிலில் காய வைக்கல, வறுத்து அரைக்கிறோம். ஃபஸ்ட்டு கோதுமையை வந்து ஃபுல்லாக கொட்டி நல்லா வந்து கலர் சேஞ்ச் வரைக்கும் சிம்மில் வச்சு ரொம்ப பொறுமையாக வந்து வறுத்து எடுக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா எல்லாமே கருகிரும். எல்லாமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுக்க போகிறோம். அதோடய கலர் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1/4 மணி நேரம் வறுத்ததுக்கப்புறம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து என்ன பண்ணுறோம்னா, நாம் ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நல்லா சாந்துருச்சு, இதுக்கப்புறமும் வறுக்க தேவையில்லை. ஏன்னா அது வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சு கருகிற மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு பிளேட்டுக்கு நல்லா லைட்டாக சார்ந்ததுக்கப்புறம் இந்த டைமில் எடுத்து மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு நல்லா வருங்க, எவ்வளோ அழகாக முளைப்பு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிரையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிறு நல்லா வந்து சுருங்கிருச்சு. இந்த முளைப்பு வந்ததெல்லாம் சூட்டில் வந்து லேசாக சிம்மில் வச்சு வறுக்கும்போது எல்லாமே வந்து சுருங்கிருச்சு. ஸோ இந்த டைமில் நாம் எடுத்து பச்சை பயிறு எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்பு போட்டு, கம்பு வந்து ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்க என்ன ஆயிரும்னா, பொரிய பாப்கார்ன் ஆட்டம் வந்துடும். பாப்கார்ன் மாதிரி எல்லாமே வந்து பொரிய பாப்கார்ன் ஆயிரும். ஸோ ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். அதோடய கலர் வந்து சேஞ்ச் ஆகுது நம்மளுக்கு தெரியும். ரொம்ப நேரம் பண்ணும்போது அது பாப்கார்ன் ஆட்டம் வரும். ஒரு 1/4 மணி நேரம் பண்ணும்போது கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருச்சு. முன்ன இருந்ததுக்கு இப்போக்கு டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து ராகி, இதையும் வந்து நல்லா சிம்மில் வச்சுருந்து வறுத்துக்கலாம். எல்லாமே வறுத்ததெல்லாம் ஒரே பிளேட்டில் கூட வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரே பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. முன்ன இருந்ததுக்கு இப்போ வந்து கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. முன்ன வந்து ப்ரௌன் கலரில் இருந்தது, இப்போ வந்து ஒரு பிளாக் கலர் மாதிரி லைட்டு பிளாக் கலர் கலந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து உளுந்து. உளுந்து தனியாகவும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து கூட இல்லைன்னா அரிசி கூட போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா, உளுந்து கூட சேர்த்து அரிசியுமே போட்டிருக்கேன். அரிசி 1 கப், எல்லாமே ஒரே அளவு தான். நம்ம முந்திரி, இது பாதாம், ஏலக்காய், த்ரஷ் இது மட்டும் தான் அளவு மாறுமாச்சு. எல்லா பேருமே 1 கப்பு தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் ஒட்டுக்கா போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். வறுத்த வேர்க்கடலை தான், பொட்டுக்கடலையும் ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்ல. ஒரு 1/4 மணி நேரம் வறுத்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதனால் ஒரு 1/4 மணி நேரம் வறுத்து நல்லா எடுத்து வச்சிடலாம்.
கோதுமை வறுக்கும்போது ஸ்மெல் வரும், அது வாசனையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் வந்து பச்சை பயிறு எல்லாம் வறுக்கும்போது, வேர்க்கடலை வறுக்கும்போது அதே தான். ஸோ நல்லா வாசம் வர கூட வரத்துக்கு நல்லா செவக்கிற வரைக்கும் பாருங்கள், எல்லாமே ஒட்டுக்காக கொட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொட்டிக்கலாம். அடுத்தது வந்து வெள்ளை சோளம். வெள்ளை சோளமும் வந்து அது கம்பு மாதிரி நல்லா வந்து பொரியிற தான். ஸோ அதனால் பாப்கார்ன் நேரம் பொரிஞ்சிடும். ஒரு 1/4 மணி நேரம் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. ஒரே பிளேட்டில் வச்சுருக்கோம்னா தனித்தனி பிளேட்டில் வச்சு கூட ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து சுண்டல். சுண்டலையும் நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஒரு மாத கணக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா வறுத்து ஈரப்பதமே இல்லாமல் நல்லா வறுத்து அரைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு அது தாங்கும். ஈரப்பதமாக இருக்கும்போது அரைச்சி எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு அது வந்து சீக்கிரம் புழு கூட வச்ச மாதிரி கட்டியாயிரும். ஸோ அதனால ரொம்ப நாளைக்கு இருக்கிறத எல்லாமே வறுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா வெயிலில் ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு காய வச்சு கூட நீங்கள் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டலும் வந்து அது பெருசாக இருக்கிறதே வறுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது சைஸ் அளவு அந்த மாதிரி சுருங்கிரும். நல்லா வறுப்பட்டு சுருங்கிரும். இந்த பாருங்கள், உங்களுக்கு இந்த டைம் தெரிஞ்சிருக்கும், நல்லா வந்து சுருங்கிரும். அடுத்து வந்து அவல். அவல் 1 கப் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே ஒரே அளவு தான். அவலும் 1 கப் எடுத்து இது கலர் சேஞ்ச் வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் இது வறுத்தாவே போதும். ஒரு 10 நிமிஷம் எடுத்திங்கனாவே நல்லா உடையிற மாதிரி ஆயிரும். அடுத்து வந்து நட்ஸ். உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி திராட்சை, முந்திரி, பாதாம், ஏலக்காய். பாதாமும் முந்திரியும் வந்து நான் ஈக்குவலாக 15 15 எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஏலக்காய் வந்து ஒரு 4, திராட்சை வந்து 5. இது நல்லா எடுத்து ஃப்ரை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லாவே வந்து அதோட சூட்டில் வந்து நல்லாவே வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் நெய் ஊற்றி வறுக்கிற மாதிரி இருந்தாலும் வறுத்துக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றினா போதும். நல்லா ஊற்றி ஃபுல்லாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா வறுப்பட்டுருக்கணும். ஈரப்பதம் நம்ம ஊற வச்சதில் வந்து ஈரப்பதம்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை ஃப்ரூட்டு தான். ஃபுல்லாக நல்லா வறுத்துட்டு நம்ம வறுத்ததை வந்து சூடோடு அரைச்சோம்னா நல்லா இதாக இருக்காது. அதனால் ஒரு துணியில் வந்து நம்ம வறுத்த எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே வந்து போட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் இது பண்ணி பரைய வச்சு நம்ம காய வச்சுக்கலாம். உள்ளே ஃபேன் காற்றுலேயே காய வச்சுருங்க, வெளியே வெயிலில் வைக்க வேண்டாம். உள்ளே ஃபேன் காற்று வச்சோம்னா அதோட ஹீட்டு, நம்ம வறுத்தோம்ல சூடு இருக்கும்ல, அதோட ஹீட்டு வந்து இறங்கும். எங்கள் வீட்டில் நான் காய வச்சப்போ என்ன ஆச்சுன்னா, எங்கள் குழந்தைங்களே குட்டீஸ் வந்து சில சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாதாம் முந்திரிலாம் பொறிக்கும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லாயிருக்கும் நல்லா இருக்குன்னு. வறுத்ததுமே வந்து வேறு இதாக சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு, கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபேன் காற்றுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக ஃபேனையும் காட்டியிருக்கேன். அந்த வெறும் இதாக சாப்பிட்றதுக்கு நல்லா கிரிப்ஸியாக இருந்துச்சு. அப்படியே காய வைக்கவே கொஞ்சம் கொஞ்சம் அவங்க குழந்தைங்களும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது நீங்கள் அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கிரிப்ஸியாக இருந்துச்சு. ஒரு சிலருக்கு அது ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா காஞ்சி சூடெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து ஹீட் குறைஞ்சிருச்சு. இந்த டைம் என்ன பண்ணேன், மிக்சியில் போட்டு நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கும்போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஃபுல்லாக போட்டு அரைப்படாது. ஒரு சிலர் வந்து அரைக்கிற மிஷின் அரைக்கிற இடத்துல கொண்டு போய் கொடுத்து ஃபுல்லாக அரைச்சி கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி நம்ம அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும். இது சூடு ஆகும்போது கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி இது பண்ணுற மாதிரி இருக்கும். இது அரைக்கும் போது என் குழந்தைங்க செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்கறனால தோசையில் மட்டும் நம்ம அரைச்சதை வந்து தூவி அது வந்து செஞ்சு கொடுத்தேன். அது மாவு எப்பயும் போல் மாவு ஊற்றி அதில் வந்து நம்ம அரைச்ச சத்து மாவை எடுத்து லைட்டாக தூவி விட்டு ரெண்டு திருப்பி போட்டு வேக வச்சு, அந்த பக்கம் வேணால் சர்க்கரை எடுக்கும் போது மட்டும் வந்து என்ன பண்ணணும், சர்க்கரையை போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்து கொடுத்தோம். குழந்தைங்களாம் சாப்பிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னாங்க. குழம்போ வேறு எதுவுமே கேட்கல. இந்த மாவில் லைட்டாக சர்க்கரை மிக்ஸ் பண்ணி தோசையிலே போட்டு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்டு எழுந்திரிச்சிட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்குன்ட்டாங்க. ஸோ அவங்க பண்ண ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்டில் தோசையெல்லாம் எப்போ போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து என்னென்னா மாவு நம்ம வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த நரநரன்னு இல்லாமல் எல்லாமே வந்து சலிச்சு மாவு நைஸாக இருக்கும். இப்போ வந்து என்னென்னா பாலில் மட்டும் வச்சு கஞ்சி காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாம். பால் நல்லா காய வச்சுருங்க. ஒரு டம்ளர் பாலுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து போட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் கலக்கி அதுக்கப்புறமா என்ன பண்ணால் கொதிக்கிற பாலில் வந்து ஊற்றுங்க. ஏன்னா அப்படியே டேரெக்டாக அந்த சத்து மாவு போடும்போது என்ன ஆகும்னா கட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கங்கே கட்டியாக பிடிச்சிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கப்பில் ஃபஸ்ட்டு மாவு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி அதுக்கப்புறம் வந்து கொதிக்கிற பாலில் வந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எங்கேயுமே கட்டி இல்லாமல் நம்மளுக்கு நல்லாவே கஞ்சி வந்து ரெடியாகும். இது வந்து என்னென்னா ஆல்ரெடி தோசையில் பார்த்துட்டோம், இப்போ பாலில் பார்க்குறோம். அடுத்து வந்து புட்டா கூட செஞ்சு சாப்பிட்லாம். அந்த வீடியோ மட்டும் இதோட ஆட் பண்ண முடியல, அது இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, தண்ணியோட ஊற்றினோம்னா நல்லா வந்து கிண்டி விடணும், கிளறி விடணும். கொஞ்சம் லைட்டாக கட்டியாகிற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கலக்கி கிளறி விடுங்க. அடிப்பிடிக்கும், அதனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதே மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருந்தால் மட்டும் நம்மளுக்கு அடி பிடிக்காது, ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோம், சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒருத்தர் சுகர் ஜாஸ்தியாக குடிப்பீங்க, இல்லைன்னா கம்மியாக குடிப்பீங்க. அவங்க தேவைக்காக எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையே இல்லாமல் உப்பு போட்டு கூட நம்ம குடிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சர்க்கரை போட்டு தான், குழந்தைங்களாம் சர்க்கரை போட்டால் கொஞ்சம் இனிப்பாகிறதுக்கு குடிச்சிருவாங்கன்றதுக்காக சர்க்கரை போட்டு தான் பண்ணியிருக்கேன். அதனால் சர்க்கரை தான் நான் இப்போ ஆட் பண்ணேன். ஒயிட் சுகர் ஆட் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். என்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லாதனால ஒயிட் சுகர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
வேணுங்கிற அளவுக்கு நான் ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டேன். சர்க்கரையும் கரையணும், கொஞ்சம் வந்து நல்லாவும் கட்டி திக்னஸ் வந்தால் தான் கஞ்சி குடிக்க நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்லா நம்ம திக்னஸ் ஆகி இதோ இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். இதான் வந்து சாப்பிட்ற குடிக்கிற கன்சிஸ்டன்சியாகவும் இருக்கும். ஸ்பூன் போட்டு சாப்பிட கூட நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பால் இல்லாமல் சுடு தண்ணியில் போட்டு கூட நம்ம செய்யலாம். சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு போட்டுக்கலாம். உங்கள் வீட்லேயும் சுடு தண்ணியாக பால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.